என்னடா இவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்ற? சக்கரை நோய் வந்துட போகுது.
சர்க்கரையா? எனக்கா?
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. ஆமென்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரா ஒருத்தரோட தான்.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
சட்டம் அனுமதிக்காது.
பரவாயில்ல, உள்ள போனா கூட பரவாயில்ல, ரெண்டு
இவங்க உண்மையாவே ஃபாதர்ஸாடா?
நண்பா, யாரா இவர்கள்? எங்க இருந்துடா வந்திருக்கிறார்கள்?
எனக்கு டவுட்டா இருக்கு, இவங்க உண்மையாவே ஃபாதரா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஆனா இது என்ன மாதிரியா ஒரு எபிசோடு?
பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரா ஒருத்தரோட தான்.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
சொல்லுலாம் உண்மையில வர கள்ளத்தூர் விளையாட கர்த்தர் கூட கனெக்ட் பண்றாரு.
டேய், மனசு நொந்து சொல்றேன்டா, இந்த ஜென்மம் இல்ல எந்த ஜென்மத்தில ஜீசஸ் உன்னை மன்னிக்க மாட்டாரா?
டேய், என்னங்கடா ஆண்டவரை ஆட்டோக்காரனாக்கி வச்சிருக்கீங்க?
இது ஆட்டோக்காரனா? ஏன்டா என்னை பார்த்தா ஆட்டோக்காரன் மாதிரியா தெரியுது?
ஒருவேளை ஆயுத பூஜைக்கு ரெடி பண்ணிருப்பாங்களோ? ஆண்டவரை இன்னும் என்னென்னலாம் தான் பாடுபடுத்த காத்துக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஆஹா, இவன் அவல்ல.
ஏங்க இது காயத்ரி மந்திரங்க. இவங்க என்னங்க காயத்ரி மந்திரத்தை அல்லொலியான்னு மாத்தி வச்சிருக்காங்க?
அண்ணே, அதானே இந்த சப்ஜெக்டோட ஹார்ட் பீஸ்.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
கந்தசாமி கவனிச்சுக்கங்க.
ஐயோ, எவ்வளவு பாவி பயலே.
மதிவதனி 8 வருடங்கள் தொண்டையில கட்டி, 2 வருடம் இடது பக்கம் மார்புல கட்டி.
இயேசுவின் நாமத்திலே நீ கரைந்து போகிறாய், மறைந்து போகிறாய். நீ இந்த நிமிஷத்தோட இல்லாமல் போகிறாய்.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிலிக்ஸ்.
நவிச்சு பாருங்க. இப்ப ஒருக்கா செக் பண்ணுங்க. கட்டியை செக் பண்ணி பார்ப்போமா? கட்டியை பார்த்துட்டு கை தட்டுவோமா?
2 கட்டியும் போயிட்டு.
Oh my God, God.
ரெண்டு கட்டி கழுத்துல இருந்ததும் போயிட்டு.
ஓ, கழுத்துல இருந்து மறைச்சு
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
Right, right.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
அதிசயமே.
அதிசயம்தான், இயேசுவே அதிசயம்தான்.
எல்லாமே அதிசயம்தான். இந்த ஃபேக் பாஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் மாறினாலும் கண்ட்ரி மாறினாலும் ஸ்கிரிப்ட் ஒன்றா தான் இருக்கு.
என்ன உலகத்துல எவன வேணாலும் மன்னிக்கலாம், ஆனா இந்த Dress போட்டுக்கிட்டு ஏமாத்துறவன மன்னிக்கவே கூடாதா?
அப்படின்னா எப்பயும் போல ஒரு முடிவெடுங்க.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த பகுதியிலே ஒரு இச்சையை வைத்து வேசித்தனத்தையும் விபச்சாரத்தையும் செய்ய வைக்க திட்டமிட்ட ஆவியே, இந்த அசுத்த ஆவியை
ஐயா, ஆவியத்தானே புடுங்க, நீங்க வேற எதையும் புடுங்கிடலையே.
மாப்ள, வாழ்க்கையில நீ லவ்வ பத்தியே நினைக்காத அளவுக்கு ஒருத்தன் பண்ணிட்டான் மாப்ள.
ஆவி உடம்புல ஏறும்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம், அங்கேயெல்லாமா போய் ஏறுது?
நக்கல்யா அவனுக்கு.
ராசலட்சுமி 3 மாதமா வலது கை முழுதும் கடுப்பு, 2 காலும்
கடுப்பு, கால் கடுப்பு. இந்த வந்துட்டாங்களா ஆண்டவர் வைத்தியசாலை.
கிறிஸ்துவின் நாமத்தில்
என்ன செய்யறா? அவரு போக்குறாரா?
கடுப்பை எடுக்கிற மொழியில.
எது? ஏங்க இங்க பாருங்க, கைய வச்ச கடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லி ஏன் கடுப்பை கலப்ப கூடாது சொல்லிவிட்டேன்.
என்ன என்னை பார்த்தா உனக்கு கேனப்பை மாதிரி இருக்கா? கொட்டுனே மண்டையில.
இயேசுவின் நாமத்திலே கால்களை கட்டி இருக்கிற ஆவிகள் வெளியேறுகிறது.
எப்படி நீங்க கைய வச்ச உடனே கைய வலி கால் வலி எல்லாம் பறந்து போயிருதா?
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு பூமி.
இனிமேல் இருப்பதில்லை. பாருங்க, இப்ப போயிட்டு ஆண்டவர்
போயிருச்சா? எப்படி?
எனக்கு என்ன, நீ ரத்தம் கக்கி தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
தனராஜ் மந்தாரமிழந்து வரால் முள்ளந்தண்டு முழுவதும் வெளியாம ஒரு வருஷமா.
திரும்புங்கடா. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இந்த முள்ளந்தண்டிலே இருக்கிற வழி லீவ். பாருங்க, இப்ப இருக்காங்க.
ஒரு எக்ஸ்ரே எடுக்கல, ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கல, ஒரு எம்ஆர் எடுக்கல, எந்த ஒரு டெஸ்டும் இல்ல, எதுவுமே இல்ல, ஒரு தைலம் கூட தடவுல. ஆனா சிம்பிளா முடிச்சிட்டாரு.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
கஷ்டப்பட்டு எக்ஸாம்னா எழுதி டாக்டருக்கு படிச்சு வராங்க. இவர் வந்து 2 நிமிஷத்துல பண்ணி முடிச்சிடறாரு.
இனிமே உனக்கு சாவே இல்ல போ.
நாங்க வேணா ஒரு 5 பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
போ, செத்து போ.
முள்ளந்தண்டுல ஒரு நரம்புல ரத்தோட்டம் இல்லாதபடியா கால்கள் விரைச்சிருக்காம்.
எவ்வளவு காலம் இது?
13 வருஷம்.
13 வருஷம். எல்லா நரம்புகளும் குணப்படுவதாக. செக் பண்ணி பாருங்க, இப்ப விரைப்பு இருக்கான்னு.
நீ கேட்க உணர்வு இல்லாம இருந்ததாம், இப்ப உணர்வு வந்துட்டான்.
நடந்து பாருங்க. அவரை விடுங்க, அவரை விடுங்க. சொல்லு.
அங்க
முந்தியதை விட. ஓ,
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
எனக்கு என்ன விஷயம் புரியலனா, அது இவ்வளவு காமெடியை வந்து எவ்வளவு சிரிக்காம அழகா சொல்றாரு பாருங்களேன்.
என்னால உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதுங்க, நான் மனுஷன்.
எனக்கு என்னமோ இவர் ஸ்டாண்ட் அப் காமெடி பண்றான்னு நினைக்கிறேன்.
காலேஜ்ல சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன்.
பாஸ்டர் தொழிலை விட்டுருங்க, ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணுங்க. ஏன்னா அவனுங்க ஸ்டாண்ட் அப் காமெடிங்கிற பேர்ல சாவடிக்கிறானுங்க.
எப்படி நாங்க தூக்கிட்டு போறதுக்கு நீ என்ன சம்பளமா தர்ற?
खड़ा रह, किसको खड़ा रह, कैसे देखो, देख रहे हो आप, हाथ पैर मुंह देखो, मुंह दिखा कैमरामैन, मुंह दिखा।
ஐயோ,
देख रहे हो मुंह? पैरालाइज में मुंह टेढ़ा हो जाता है, हाथ पैर टेढ़े हो जाते हैं।
ஒரு அளவுக்கு மேல பண்ண
इसी समय परमेश्वर का आत्मा इसको छुए, यहोवा की शक्ति छोड़ दे।
என்ன ஒரு ஆக்டிங்டா।
हाथों पे कैमरा करो दोबारा।
வரும்போது எப்படி வந்தான், இப்ப எப்படி போயிட்டு இருக்கான் பாருங்க. எங்கடா அவனை பிடிச்சீங்க, என்னமா நடிக்கிறான்?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இப்ப அந்த ஃபேஸ் ரியாக்ஷனா இருக்கட்டும், அந்த மூஞ்சி அப்படி வச்சுக்கிறதா இருக்கட்டும், பயங்கரமா நடிக்கிறாயா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.